சூப்பர் ஸ்டாரோடைய நடிப்பில் coolie படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்க இந்த படத்தில் shrutihaasan அவர்களும் நடிச்சிருக்காங்க ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டரில். ஸோ எல்லோருமே வந்து வியக்கும் விதமாக ஸ்ருதி அவர்கள் நடிச்சிருக்காங்கன்னு நம்ம சூப்பர் ஸ்டாரே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, இந்த coolie பட ப்ரொமோஷன் மூலியமாக ஸ்ருதி அவர்கள் நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வந்து ஒரு பொக்கிஷம் அப்படின்றத வந்து ஒரு மீன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்பாவுக்கும் rajini சாருக்கும் நெருக்கமான நட்பு பற்றி நிறைய விஷயங்கள் rajini சார் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அதை வெளியே எங்கேயும் சொல்ல மாட்டேன். ஏன்னா கமலின் மகள் அப்படின்ற முறையில் அவர் என்கிட்ட சொன்ன விஷயங்களை எனக்கான பொக்கிஷமாக தான் நான் நினைக்கிறேன். அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் தொடர்ந்து இனிமையாக இருக்குது அப்படின்றது எனக்கு ரொம்பவே புரிஞ்சுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அளவுக்கு அப்படின்னக்குள்ள அந்த ஒரு சீக்ரெட் சீக்ரெட்டாகவே இருக்கட்டும், பொக்கிஷமாகவே இருக்கட்டும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.